வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகரும் இயக்குனருமான சமுத்திரக்கனி கதையின் நாயகனாக நடித்து வெளியாக இருக்கும் படம் திரு மாணிக்கம். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எதிர்மறை எண்ணங்கள் தான் சரி, நேர்மையாக வாழ்வதெல்லாம் இப்போது ஒத்து வராது அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கும் காலகட்டத்தில் வறுமையிலும் நேர்மையுடன் வாழும் ஒருவரை நாயகனாக்கி எடுக்கப்பட்டிருக்கும் படமே திரு மாணிக்கம். கேரள மாநிலம் குமுளியில் சிறிய அளவில் பரிசு சீட்டு கடை நடத்துகிறாரு சமுத்திரக்கனி. மனைவி இரண்டு பெண் குழந்தைகளோடு வறுமையில் வாடுறாரு. அவரிடம் பரிசு சீட்டு வாங்கும் பாரதி ராஜாவுக்கு ஒன்றரை கோடி பரிசு விழுது. ஆனால் அவர் பணம் தொலைத்து விட்டதால் வாங்கிய சீட்டுகளை பணம் கொடுத்து விட்டு பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிடுறாரு. அவர் யார், எந்த ஊர் உள்ளிட்ட எந்த விவரமும் தெரியாது. அந்த பரிசு தொகையை சமுத்திரக்கனியை எடுத்துக்கிட்டாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த நிலையிலும் பாரதி ராஜாவை கண்டுபிடித்து அந்த பரிசை அவரிடம் கொடுக்க முனைகிறார் சமுத்திரக்கனி. இதற்கு குடும்பம் எதிர்ப்பு தெரிவிக்குது. வேறு சில ஆபத்துகளும் வருது. அவை என்ன, அவற்றின் முடிவென்ன அப்படிங்கிறது தான் படம். நேர்மையின் சின்னமாக இருக்கும் வேடத்துக்கு பொருத்தமாக இருக்கார் சமுத்திரக்கனி. அந்த கதாபாத்திரத்தின் நேர்மை ஒவ்வொரு காட்சி மற்றும் வசனங்களில் வெளிப்பட்டு வரவேற்பு பெறுது. சமுத்திரக்கனியின் மனைவியாக நடித்திருக்கும் அனன்யா சிறப்பு. வறுமை மிகுந்த குடும்ப தலைவி வேடத்துக்கு கணக்கச்சிதமாக இருக்காரு. கோபம், கொந்தளிப்பு, ஆற்றாமை உள்ளிட்ட பல உணர்ச்சிகளை அழகாக வெளிப்படுத்தியிருக்காரு. பாரதி ராஜாவின் வேடம் சிறிது அப்படின்னாலும் கீர்த்தி பெரிது. நாசர், இளவரசு, வடிவுக்கரசி, சின்னி ஜெயந்த், சாம்ஸ், ஸ்ரீமன் உள்ளிட்டோரின் அனுபவ நடிப்பு படத்துக்கு உதவியிருக்கு. விஷால் சந்திரசேகரின் இசையில் பாடல்கள் நின்று பின்னணி இசை அளவு. எம் சுகுமாரின் ஒளிப்பதிவில் காட்சிகள் தெளிவு, கதாபாத்திரங்களின் உணர்வுகளையும் இயல்பாக வெளிப்படுத்தியிருக்கு. படத்தொகுப்பாளர் குணாவின் உழைப்பால் படம் வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் பதட்டத்துடனும் நகருது. பணம், பொருள், ஆடம்பர வாழ்க்கை ஆகிய எதிலும் எளிதில் கிடைத்து விடாத மன நிம்மதி நேர்மையான வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார் இயக்குநர் நந்தா பெரியசாமி. இந்த சிந்தனைக்காகவே அவரையும் படக்குழுவினரையும் மனதார பாராட்டலாம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.